Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. நம்ம தொடர்ச்சியா வந்து மாத பலன் எல்லாமே கொடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். இதுல நம்ம இந்த இதுல வந்து பார்க்க போற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய பெயர்ச்சி. சுக்கிரன் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி பயணம் செய்யக்கூடிய கோள். இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி ஆகப்பட்டது. காலபுருஷ தத்துவப்படி மேச ராசியான முதல் வீட்டில இருந்து அவருடைய சொந்த வீடான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சியாகி எப்படிப்பட்ட பலனை கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்ப பெயர்ச்சி ஆகிறாரு, அவர் பெயர்ச்சி ஆகும்போது இந்த கோள்கள்லாம் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம அதை கொஞ்சம் பார்த்துருவோம். அதாவது வைகாசி மாதம் 6ஆம் தேதி 19/5/2024 சுக்கிரன் வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த பெயர்ச்சி ஆகும்போதே வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை 19/5/2024 ஞாயிற்றுக்கிழமை வந்து பெயர்ச்சி ஆகுது. மே மாதம் 31ஆம் தேதி புதன்கிழமை, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா 18ஆம் தேதி, வைகாசி மாதம் 18ஆம் தேதி புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. ஜூன் மாதம் 1ஆம் தேதி, அதாவது 19ஆம் தேதி, வைகாசி மாதம் 19ஆம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் வந்து மீன வீட்டில இருந்து அவருடைய சொந்த வீடான மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. அப்ப இந்த மூன்று கிரகங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பெயர்ச்சி ஆகுது. இதுல சொந்த வீட்டுக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகுது, சுக்கிரன் அவருடைய சொந்த வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்புல சந்திரன் கேது வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னியில இருக்கு, சனி பகவான் கும்பராசியில இருக்காரு, செவ்வாய் ராகு மீனத்துல இருக்கு, இந்த புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல மேச வீட்டுல இருக்கு. இது கிரகங்களுடைய அந்த பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி ஆகும்போது இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். இந்த சுக்கிரன் வந்து எதற்கு காரகர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆதி மனிதன் ஒரு நாகரீக வாசலை எட்டி பிடித்த போது ஆரம்பமானது இந்த சுக்கிரனுடைய காரகம். சுக்கிரனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன காரகங்கள், என்னென்ன வேலைகள், என்னென்ன இதுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த உயிர்கள்லாம் வந்து சமநிலை, உயிர்களுக்கு ஒரு துணை ஒன்று இருக்கு அப்படின்னா அது சுக்கிரன் தான். இந்த உயிர்கள்லாம் சமநிலை பெற்று அதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய சமநிலை பெற வைக்கிறதுங்கிறதே ஒரு சுக்கிரனுடைய கடமை பணி.
அப்போ இந்த ஒரு விஷயங்கள் சுக்கிரன் என்னென்ன பண்றாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த 12 ராசிகளுக்குமே எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுப்பாரு அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, இந்த கும்பராசி காலபுருஷனின் தத்துவப்படி 11வது இடம். 11 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகத்துல ஒரு 11ஆம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம்னு சொல்லி சொல்லுவோம். இந்த 11ஆம் இடம் கும்பராசி அப்படிங்கிறதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே ஒரு தன்மானம், தனக்கென ஒரு கௌரவம், இந்த மாதிரியெல்லாம் ஒரு சுய மரியாதையை தேடிக்கக்கூடிய ஒரு நபர்கள் கும்பராசி அன்பர்கள். ஏன் நம்ம அந்த வார்த்தை சொல்றோம்னா, அந்த ராசியினுடைய சிம்பிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்ப கலசம். அந்த கும்ப கலசமாகப்பட்டது கோயிலினுடைய உச்சியில, கோபுரத்தினுடைய உச்சியில தான் இருக்கும் கும்ப கலசம். அதுல என்ன அந்த கும்ப கலசத்துக்கு என்ன மரியாதையோ அந்த ஒரு மரியாதை, சுயமரியாதை எல்லாம் எதிர்பார்த்து வாழக்கூடிய ஒரு அவர்கள் கும்பராசி அன்பர்கள். அவங்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியானது அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஏழரை சனியினுடைய தாக்கத்துல நீங்க இருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷ காலமா விரயச்சனி, இப்ப ஜென்மச்சனி. விரயச்சனி அப்படின்னா சனியினுடைய தாக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 50% இருக்கும் ஒரு ஜாதகருக்கு. ஒரு ஜாதகருக்கு ஜென்மச்சனி நடக்குது அப்படின்னா ஜென்மச்சனி வந்து பாத்தீங்க அப்படின்னா 100% அதனுடைய சனியினுடைய தாக்கம் அப்படியே இருக்கும். சனி பகவான் வந்து நல்லது செய்யறாரு, கெட்டது செய்யறாரு, அது வந்து வேற. ஆனா சனியினுடைய தாக்கம் என்பது 100% அப்படியே இருக்கக்கூடிய ஒரு இடம் இந்த ஜென்மச்சனி. எங்க நடந்தாலும் ஜென்மச்சனி எந்த ராசிக்கு நடக்குதோ அந்த ராசிக்கு அவருடைய பார்வை என்பது, அவருடைய தாக்கம் என்பது 100% இருந்தே தீரும். பாத சனி அது வந்து பாத்தீங்க அப்படின்னா 25% இருக்கும். அப்ப இந்த ஜென்மச்சனி நடக்கும் பொழுது ஒரு மனிதன் வந்து படாத பாடுபட்டு தட்டு தடுமாறி ஒரு பதில் சொல்ல முடியாம கடன்பட்டு நோய் வாய்ப்பட்டு என்னென்ன அதுல இருக்கோ எல்லா விதங்களையும் அனுபவிச்சு திருப்பி அவன் ஒரு மனுஷனா மாறக்கூடிய ஒரு நிலை தான் ஏழரை சனியினுடைய தாக்கம். இன்னைக்கு ஏழரை சனி உங்களுக்கு நடந்துகிட்டு இருந்தாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக நான் 3ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆயிருக்காரு. அது இந்த நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான், ராகு கேது, குரு பகவானை வச்சு வருட பலன் எடுக்கிறோம். இந்த சுக்கிர பயிற்சி இப்ப நம்ம பார்க்கிறோம். சுக்கிர பயிற்சியா இருக்கட்டும், புதன் பயிற்சியா இருக்கட்டும், அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் பயிற்சியா இருக்கட்டும், இது எல்லாமே சூரியனுக்கு வந்து நம்ம அதை பார்க்கறது இல்லை. இருந்தாலும் சூரியன் எங்க இருந்தா என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். அப்ப இந்த வருஷத்துல கிடைக்கக்கூடிய லாப நஷ்டம் எல்லாத்தையும் ஒரே மாதத்துல அள்ளி தட்டிட்டு அப்படியே போயிடும், அள்ளி கொடுத்துரும் கண்டிப்பா. அவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரே மாசத்துல அந்த ஒரு பலாபலனை அப்படியே கொடுத்துட்டு போயிடும். அப்ப திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், ஒரு லாட்டரி சீட்டு விழுந்துருச்சு, ஒரு பணம் திடீர்னு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆட்சி பலத்துக்கு வர்றாரு. சுக்கிரன் வந்து அவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 12ஆம் இடமான மேச வீட்டுல இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய சொந்த வீடான ரிஷப வீட்டுக்கு வர்றாரு. ரிஷப வீட்டுக்கு வந்து 4 கிரகங்கள் இந்த மாசத்துல நல்லா கவனிச்சுக்கோங்க. 4 கிரகங்கள் அங்கிருந்து ஆட்சி பலம் பெறுது. 4 கிரகங்கள் ஆட்சி பலம் பெறுது. அதாவது ஒரு கிரகம் நீசம் பெறுது அப்படின்னா 0% தான் மதிப்பு. ஒரு கிரகம் ஆட்சி பலம் பெறுது அப்படின்னா 100 மடங்கு அதனுடைய பலன். ஒரு கிரகம் உச்சம் பெறும் நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா 200 மடங்கு பலன். அப்ப இந்த கிரகங்களோட எல்லா 4 கிரகங்களோட சேர்ந்து வரும் பொழுது ஆட்சி பலம் பெறுது எல்லாமே. அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக 8ஆம் இடத்தை பார்க்குது 5ஆம் பார்வையா, 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை 7ஆம் பார்வையா டைரக்டா பார்க்குது குரு பகவான். குரு, சுக்கிரன், புதன் எல்லாமே இந்த 4 கிரகமே 7ஆம் பார்வைங்கிறது எல்லா கிரகத்துக்கும் உண்டு. ஆனா குரு பகவானுக்கு 5, 7, 9ங்கிறது சிறப்பு பார்வை உண்டு. அந்த சிறப்பு பார்வையில உங்களுக்கு 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடம். அப்ப இந்த 8, 10, 12 இந்த இடத்தை பார்க்கும்போது அந்த குருவாகப்பட்டவர் சுக்கிரனாவும் செயல்படுவாரு, குருவாகவும் செயல்படுவாரு, சூரியனா செயல்படுவாரு, புதனாவும் செயல்படுவார். அப்போ ஒவ்வொரு காரகமும் ஒவ்வொரு வகையான நன்மையை தரும். எந்த வகையிலையும் குறைபாடு என்பது வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. இந்த மாசம் சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல பலனை தருவதற்கான காத்துக்கிட்டு இருக்கு. இந்த 12 ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில ராசிகளை தவிர எல்லாமே பயன்பெற போகுது. அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கும்பராசிக்காக உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்குது. 8 அப்படிங்கிறது ஒரு ஜாதகருக்கு கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இந்த மாதிரி எல்லாம் உள்ள ஒரு இடங்கள். அதை சுருக்கமா சொல்றோம். அந்த இடங்கள் எல்லாமே உங்களுடைய சொத்து சம்பந்தமா, உங்களுடைய டாக்குமெண்ட் சம்பந்தமா, உங்களுடைய பிசினஸ் சம்பந்தமா, சொத்து பூர்வ புண்ணிய சம்பந்தமா, அப்படி எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பாதிப்புக்கு உள்ளாயிருக்குன்னா, ஒரு கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு அந்த மாதிரி எதுவும் ஆயிருக்கு அப்படின்னா அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய இடம். உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சாம் பார்வை உங்களுடைய எட்டாம் இடத்தை கரு உருவாகாத ஒரு நபர்களுக்கு கண்டிப்பா வந்தீங்கன்னா ஒரு கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தம்பதிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தையே இல்லை அப்படின்னே சொல்றாங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு நேரம், இந்த மாதிரி ஒரு நேரங்களை அவங்க பயன்படுத்திக்கணும். கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பேர் என்பது கண்டிப்பா இருந்தே தீரும். குருவினுடைய காரகம், குரு அப்படின்னா குழந்தை காரகன், அதாவது முற்றிலும் சுபரான தேவகுரு. குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா முற்றிலும் சுபரான தேவகுரு, அசுர குருவான சுக்கிரனுடைய வீடு சொந்த வீடான ரெண்டு குருவுமே, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு சுப கிரகங்களுமே ஒரு பலனை கொடுக்குது அப்படின்னா எப்படி இருக்கும்? அது பிரம்மாண்டமா இருக்கும். அந்த பிரம்மாண்டம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சியாகப்பட்டதுதான் பிரம்மாண்டம். இந்த மாசமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 10ஆம் இடத்தை வந்து பாக்குது. அடுத்து 10ஆம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம். தொழில் உங்களுக்கு முன்னோக்கி நகர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. தொழிலில் இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே ஒரு நல்ல நிலைக்கு வரணுங்கிறது கணக்கு. குரு பகவான் தன்னுடைய எந்த ராசியா இருந்தாலுமே தன்னுடைய ராசியை பார்க்கும்போது அந்த இடம் தோஷமாக இருக்கக்கூடிய இடமா இருந்தாலும், அசுப கிரகங்கள் இருக்கக்கூடிய இடமா இருந்தாலும் அதை சுபமாக மாற்றக்கூடிய தன்மை குரு பகவானுக்கு உண்டு. இந்த மற்ற கிரகங்களோட சேர்ந்து பார்க்கும்போது அவங்களுக்கு பலம் என்பது அதிகம். அப்ப எப்படி இருக்கும்? 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கையில தொழில்ல இருந்து வந்த குறைபாடுகள், தொழில் புதுசா தொடங்குறது, தொழில்ல வந்து ஒரு தொழில் இருக்கையில இன்னொரு தொழில் ஆரம்பிக்கிறது, அப்ப எல்லா சகல விதமான விஷயங்கள் எல்லாமே நிவர்த்தி அடைகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இதுல கிடைச்சிடும். அடுத்து வந்து 12ஆம் இடம். 12 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கடல் கடந்து போறதை கூட சொல்லலாம். பள்ளி அறை சுகம். இந்த 12ஆம் இடத்தை பாக்குறதுனால பள்ளியறை சுகம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா 12ஆம் இடம் தான். சுக்கிரன் அப்படின்னாலே சுகபோகம் தானே. வாழ்க்கையில சுக்கிரன் வந்து தனக்கு வந்து ஒரு சாதகமான சூழ்நிலையில அமைய பெற்றா அவருடைய அந்திம காலம் வரைக்குமே, கடைசி காலம் வரைக்குமே வாழ்க்கையில நல்ல ஒரு செல்வந்தனா வாழ்ந்துட்டு சாகக்கூடிய ஒரு தன்மை கிடைச்சிடும். அவர் பணம்னா சுக்கிரன், நகை ஆபரணங்கள் எல்லாம் குரு பகவானாக இருந்தாலும் ஆடம்பரமான வாழ்க்கை, வண்டி வாகனங்கள், பெரிய மாட மாளிகைகள், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய காரம். அப்போ உங்களுக்கு எந்த வகையிலையுமே வந்து ஒரு நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா தேடிக்கிறீங்க.
உங்களுடைய 12ஆம் இடம் வந்து வெளிநாடு, வெளியூர், இந்த மாதிரி போய் தங்கி வேலை பார்க்கறது வைக்கிறது, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே நல்லதாக கை கொடுக்க வாய்ப்பு உண்டு. சரி, இந்த குருவினுடைய பார்வையினால் இந்த நன்மைகள் எல்லாம் உண்டு. இதுலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கும்பராசியை பொறுத்தவரை 3 நட்சத்திரங்கள், அதாவது வந்து அவிட்டம், சதயம், பூரட்டாதி. இந்த அவிட்ட நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 பாதங்கள் இந்த கும்பராசியில வரும். இந்த 2 பாதங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அவிட்ட நட்சத்திரம் என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் என்றால் முருகன் என்று அர்த்தம். இந்த செவ்வாய் என்றால் முருகன்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மகர ராசிலையும் அவிட்ட நட்சத்திரம் 2 பாதம் இருக்கு, கும்பராசிலையும் அவிட்ட நட்சத்திரம் 2 பாதம் இருக்கு. இந்த குருவினுடைய பார்வை உங்களுக்கு அவிட்ட நட்சத்திரத்துல 2ஆம் பாதத்துல 2 பாதம் மட்டும் மகர ராசிக்கு விழுகுது. அப்ப நீங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கும்பராசி நேயர்களுமே அவிட்ட நட்சத்திரக்காரர்கள், செவ்வாயுடைய நட்சத்திரக்காரர்கள் திருச்செந்தூர் வழிபாடு கண்டிப்பாக குரு பார்வை இருப்பதினால் குரு ஸ்தலம் என்பது செவ்வாயுடைய காரகம். செவ்வாயுடைய காரகமாக இருந்தாலும் குருஸ்தலம் என்பது நம்ம திருச்செந்தூர் மட்டும்தான். அப்ப இந்த திருச்செந்தூருடைய முருகப்பெருமானின் அருள் பெறும் பொழுது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். இதுலயே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இதுலயே வைகாசி விசாகம் எல்லாமே இதுலயே வருது. இந்த வைகாசி விசாகம் எல்லாமே அதை நீங்க முருகப்பெருமானுடைய அருள் பெறுறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும். அதுலேயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வைகாசி 19 ஜூன் மாதம் 1ஆம் தேதி அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் வந்து பெயர்ச்சி ஆகிறார். இது ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, உங்களுக்காக 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு செவ்வாய் ரெண்டுமே செவ்வாய் வந்து பெயர்ச்சியாகி அவருடைய 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானம் செவ்வாயுடைய சொந்த வீடு அது. அப்ப அவர் பெயர்ச்சி ஆகிறாரு. அது இல்லாம வைகாசி மாதம் 18ஆம் தேதி, அதாவது மே மாசம் 31ஆம் தேதியே வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் வந்து நம்ம சுக்கிரனோட இணையிறார். அப்போ அதுலயே வந்து 3 கிரகம், 4 கிரகங்கள் வந்து பார்க்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையில கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை, இது இந்த வருஷம் பரவாயில்ல, இந்த மாசம் பரவாயில்ல, எனக்கு தொழில் தொடங்கிட்டேன், கஷ்டப்பட்டு வீடு கட்டிட்டேன், வண்டி வாகனங்கள் வாங்கிட்டேன், திருமணம் பண்ணிட்டேன், குழந்தை பேரு உருவாயிருச்சு, இதெல்லாமே ஒரு நல்ல வாய்ப்புகளை தேடி தரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த சுக்கிர பெயர்ச்சி. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதிரி முருகப்பெருமானுடைய அருள் பெறுவது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். அடுத்து சதயம்.
சதய நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகுடைய நட்சத்திரம். இந்த ராகு பகவான் உங்களுக்காக இரண்டாம் இடத்துல இருக்கார். ரெண்டுல ராகு இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஜாதகருக்கு வந்து அது தோஷமான இடம் அப்படின்ற சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் இந்த ராகு பகவான் வந்து செவ்வாயோட சேர்ந்திருக்காரு. அப்புறம் தான் செவ்வாயோட பெயர்ச்சி ஆகிறாரு. உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் இதெல்லாம் இருக்கிறதுனால ராகு பகவான் அங்கே ரெண்டுல இருக்கிறதுனால நிதானமான பேச்சுவார்த்தைகள், நிதானமான செயல்கள், யோசிச்சு ஒரு விஷயத்துல இறங்குறது, இந்த மாதிரி ஒரு நல்ல காரியங்கள் எதுவாக இருந்தாலுமே யோசனை பண்ணி ஒவ்வொரு விஷயம் செய்யறது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் என்பது குருவுடைய நட்சத்திரம். இந்த குரு பகவானுடைய நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு சுபாவம், அதாவது ஒரு அடாதுடி இல்லாம ஒரு நல்ல பக்குவத்தோடு செயல்படக்கூடிய ஒரு நபர்கள். அவங்கள்ட்ட கோப குணம் அதிகமா தெரியாது. ஆனா குணமாவே இருந்தாலும் சாதனை செய்யக்கூடிய ஒரு விஷயங்களை நன்மையா கரெக்டா செய்ய வேண்டிய நேரத்துக்கு கரெக்டா செஞ்சு முடிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட நேர்கள் தான் இந்த குருவுடைய நட்சத்திரக்காரர்கள். இந்த குருவுடைய நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த வருஷம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாசம் வந்து திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் இந்த மாதிரியெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.